ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது! ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது! ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது. ஆண்டவரில் என் ஆற்றல் உயர்கின்றது! என் வாய் என் எதிரிகளை பழிக்கின்றது. ஏனெனில் நான் நீரளிக்கும் மீட்பில் களிப்படைகின்றேன். ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது! ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது! வலியோரின் வில்கள் உடைபடுகின்றன, தடுமாறினோர் வலிமை பெறுகின்றனர். நிறைவுடன் வாழ்ந்தோர் கூலிக்கு உணவு பெறுகின்றனர். பசியுடன் இருந்தோர் பசி தீர்ந்தார் ஆகியுள்ளனர். மலடி எழுவரை பெற்றெடுத்துள்ளாள், பல புதல்வரை பெற்றவளோ தனியள் ஆகின்றாள். ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது! ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது!
ஆண்டவர் கொல்கிறார், உயிரும் தருகின்றார்; பாதாளத்தில் தள்ளுகிறார், உயர்த்துகின்றார். ஆண்டவர் ஏழையாக்குகின்றார், செல்வராக்குகின்றார்; தாழ்த்துகின்றார், மேன்மைப்படுத்துகின்றார். புழுதியினின்று அவர் ஏழைகளை உயர்த்துகின்றார்; குப்பையினின்று வறியவரை தூக்கி விடுகின்றார். உயர்குடியினரோடு அவர்களை அமர்த்துகின்றார். உயர்குடியினரோடு அவர்களை அமர்த்துகின்றார். ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது. ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது, மகிழ்கின்றது.
1 சாமுவேல் 2வது அதிகாரம். ஆண்டவரை முன்னிட்டு என் இதயம் அக்களிக்கின்றது, மகிழ்கின்றது. இன்றைய திருப்பாடலாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது சற்று மாறுதலாக thirupadalgal இல்லாமல், சங்கீதங்களிலிருந்து இல்லாமல் 1 சாமுவேல் புத்தகத்திலிருந்து 2வது அதிகாரம், அண்ணாவினுடைய வேண்டுதலின் பகுதி. நமக்கு தெரியும், அண்ணாவு பெனனியா என்கிற அந்த பெண்ணினால் மிகவும் ஒரு இழிவான நிலையை அடைகிறார். ஏனென்று சொன்னால் அண்ணாவுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அதனால் தன் பணிப்பெண்ணிடமிருந்து மிக ஒரு உன்னதமான நிலையாக இல்லாமல் ஒரு இழிவான நிலையை, அவமானமான ஒரு நிலையை இந்த அண்ணா அடைகிறார். அப்படிப்பட்ட நிலையிலே குழந்தையை வேண்டி, குழந்தை வரம் வேண்டி கடவுளிடத்திலே ஒரு பொருத்தனை செய்கிறார். நீர் எனக்கு குழந்தையை கொடுத்தால் அந்த குழந்தையை உமக்கு கொடுப்பதாக ஒரு பொருத்தனை செய்கிறார். அப்படி பொருத்தனை செய்ததை கேட்டு இறைவன் அவருக்கு குழந்தை வரத்தை கொடுக்கிறார். அப்படி கொடுக்கப்பட்ட குழந்தையை தன்னுடைய பொருத்தனையை நிறைவேற்றும்படியாக குழந்தையை ஆலயத்திற்கு அர்ப்பணிக்க சிறப்பாக குருவான ஏலியினிடத்திலே கொடுக்க அண்ணா ஆலயத்திற்குள் அந்த குழந்தையை கொண்டு செல்லுகிற பொழுது பாடிய ஒரு நன்றியின் பாடல்தான் இந்த 1 சாமுவேல் 2வது அதிகாரத்தில் இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கிற பகுதி. அதே போல இந்த அண்ணாவினுடைய வேண்டுதல் நம்முடைய புதிய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கிற அன்னை மரியினுடைய அந்த பாடலை போன்று ஒரு புரட்சியான ஒரு பாடல். ஏன் என்று சொன்னால், அண்ணா நன்றியை தெரிவிக்கிற இதே வேளையிலே சமூகத்திலே ஓரங்கட்டப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, இழிவான நிலையில் இருக்கிற மக்களின் சார்பாக அவர் இந்த வேண்டுதலை ஏறெடுக்கிறார்.
இந்த திருப்பாடலிலே முதல் பகுதி நமது வலிமையை பற்றி பேசினாலும் கூட, இரண்டாவது பகுதி நாம் வலிமையற்றவர்கள், கடவுளை சார்ந்து வாழ வேண்டியவர்கள், கடவுளுடைய உதவியை வேண்டி நிற்பவர்கள் என்பதை நம் முன்னால் படம் பிடித்து காட்டுகிறது. இது புரட்சிகரமான ஒரு பாடல். ஏன் என்று சொன்னால், தாழ்நிலையில் இருப்பவர்களை உயர்த்துவதாகவும், ஓரங்கட்டப்பட்டவர்களுக்கும் புழுதியில் இருப்பவர்களுக்கும் ஆண்டவர் மேன்மையையும் மாட்சியும் அளிப்பதாகவும், அதே வேளையிலே சமூகத்திலே தாங்கள் ஒரு உயர்வான நிலையை அடைய வேண்டும் என்கிற ஒரு மனநிலையோடு எல்லோரையும் சுரண்டி எல்லோரையும் புறக்கணித்து சுயநலமாக வாழுகிற ஒவ்வொருவரும் ஆண்டவரால் தண்டிக்கப்படுவார்கள், அவர்கள் ஆண்டவருடைய உன்னதமான அந்த பார்வையை நின்று தூக்கி எறியப்படுவார்கள் என்கிற ஒரு புரட்சிகரமான கருத்தையும் இன்றைய அண்ணாவினுடைய வேண்டுதல் நமக்கு கொடுக்கின்றது. அது மட்டுமல்ல, மாறாக இந்த திருப்பாடல் முழுவதையும் படிக்கிற பொழுது ஆண்டவர் வலிமையுள்ளவர், ஆண்டவர் மகிமையோடு இருப்பவர், ஆண்டவரில் ஆற்றல் இருக்கிறது, அவருடைய சார்ந்து இருக்கிற பொழுது, அவருடைய வலிமையை நம்பி இருக்கிற பொழுது நாம் உயர்வை அடைவோம் என்பதையும் இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. அதே போல அண்ணாவுக்கு குழந்தை கிடைத்தவுடனே அவர் தன்னுடைய மகிழ்ச்சி என்பது ஆண்டவரிலே இருக்கிறது என்று சொல்லுகிறார். தன்னுடைய மகன் பிறந்ததால் மகிழ்ச்சி அல்ல, மாறாக தான் வேண்டியது கிடைத்ததால் மகிழ்ச்சி அல்ல, மாறாக ஆண்டவரில் மகிழ்ச்சி, அவர்தான் மகிழ்ச்சியினுடைய பிறப்பிடம், அவரில் மகிழ்ச்சி என்று சொல்லப்படுகிறது. அதே போல இந்த ஐந்தாவது இறைவசனத்திலே பார்க்கிற பொழுது 7 என்கிற எண்ணானது அங்கு கொடுக்கப்படுகிறது. 7 என்பது ஒரு நிறைவு, ஒரு முழுமை. ஆண்டவர் இதோ இன்னும் குழந்தையை கொடுக்கிறார் இந்த அண்ணாவுக்கு என்பதை எடுத்து எம்புகிறது. அதே போல வாசித்தீர்கள் என்று சொன்னால் இந்த 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 21வது வசனத்தில் வாசிக்கிற பொழுது 5 பிள்ளைகளை ஆண்டவர் அண்ணாவுக்கு கொடுக்கிறார். ஆக இந்த அண்ணாவினுடைய வேண்டுதல் நமக்கு சொல்வதெல்லாம் ஆண்டவரை நம்பியவர்கள் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. ஆண்டவரே தங்களுடைய கதி என்று இருப்பவர்கள், ஆண்டவரிடத்தில் தங்களுடைய முறையீடுகளை, தங்களுடைய மனக்குமரல்களை, வேண்டுதல்களை ஏறெடுப்பவர்களை, ஆண்டவரிடத்தில் கண்ணீர் வடிப்பவர்களை, இதோ மற்றவர்களால் அவமானம் அடைந்து விட்டோம், மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டு விட்டோம் என்று சொல்லி கடவுளை நம்பிக்கையோடு தேடுபவர்களை கடவுள் உயர்த்துகிறார். அவர்களுடைய அவமானங்களை போக்குகின்றார், கவலைகளை துடைக்கின்றார், கண்ணீரை போக்குகின்றார் என்பதற்கு இந்த அண்ணாவினுடைய வாழ்வு ஒரு சிறந்த ஒரு பாடம். இந்த அண்ணாவினுடைய வேண்டுதல் இன்றைய திருப்பாடல் பகுதி நமக்கு கொடுக்கிற சிந்தனை 2. அண்ணா தன் பிள்ளையின் பொருட்டு கடவுளுக்கு ஏறெடுத்த பொருத்தனையை சரியாக நிறைவேற்றினார்.
இன்றைக்கு யோசித்து பார்ப்போம். திருமுழுக்கு அருட்சாதனத்திலே இந்த குழந்தையின் பொருட்டு கடவுளிடத்தில் நாம் சில வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறோம், நிறைவேற்றி கொண்டிருக்கிறோமா? இரண்டாவது, என் துன்பமான நேரங்களிலே, அவமானமான நேரங்களிலே, கண்ணீரான நேரங்களிலே யாரை அதிகமாக தேடுகிறோம்? அண்ணா மனிதர்களை தேடாமல் கடவுளை அதிகமாக தேடினார். நாம் யாரை அதிகமாக தேடுகிறோம்? மனிதர்களிடத்தில் தஞ்சம் புகுவதை விட ஆண்டவரிடத்தில் தஞ்சம் புகுவது மேலானது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். நாம் யாரை அதிகமாய் தேடுகிறோம் துன்பங்களிலே? இந்த இரண்டு சிந்தனைகளை இந்த நாள் முழுவதும் நாம் சிந்தித்து பார்ப்போம். ஜெபிப்போமா? அன்பு தந்தையே இறைவா, அண்ணாவினுடைய கண்ணீரை துடைத்து அவருடைய அழுகுரலை கேட்டு வேண்டுதலை நிறைவேற்றிய தெய்வமே, இந்த நாளிலே அண்ணாவை போல எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் நம்பிக்கையோடு உம்மை தேடி வரவும், நம்பிக்கையோடு உம்மிடத்தில் அடைக்கலம் புகவும், நீர் கொடுத்த பிள்ளைகளின் பொருட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யவும் நீர் எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.